தமிழக வெற்றி கழகத்தோட தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சர்ச்சையில சிக்கியிருந்தாரு. அதாவது எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அவர் பேசினது வீடியோ மூலமா சோசியல் மீடியால வைரல் ஆயிடுச்சு. இந்த நிலைமையில ஆதவ் அர்ஜுனா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனது தனிப்பட்ட உரையாடல் குறித்த காணொலி ஒன்று பொதுவெளியில் வெளியாகி உள்ளது. ஜனநாயகத்தின் மீது எப்போதும் நம்பிக்கை கொண்டவன் நான். அதை தாண்டி எந்தவித தனிநபர் தாக்குதலையும் முரண்பாடுகளையும் எப்போதும் எனது பொது வாழ்வில் நான் கடைபிடித்தது கிடையாது. என்னுடன் பயணிப்பவர்களுக்கு அது நன்கு தெரியும். என்னுடைய அரசியல் பயணத்தில் எத்தனையோ விமர்சனங்கள், தனிப்பட்ட தாக்குதல்கள் எல்லாம் என் மீது முன்வைக்கப்படும் பொழுது எந்த இடத்திலும் யார் மீதும் தரம் தாழ்ந்த விமர்சனங்களை நான் முன்வைத்தது கிடையாது. உண்மையும் நேர்மையும் கொண்ட ஒரு புதிய மக்கள் அரசியலை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற ஆவலுடனே நான் இந்த அரசியல் களத்திற்கு வந்தேன். தனி மனித விமர்சனங்கள் ஜனநாயக அரசியலுக்கு அழகல்ல எனும் கொள்கையை உறுதியாக கொண்டுள்ளேன். அப்படி இருக்கையில் அந்த காணொலியில் வெளியான வார்த்தைகள் எனது இயல்பை மீறியது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். அதற்காக உண்மையாகவும் நேர்மையாகவும் எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனநாயக பூர்வ பொது வாழ்வில் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நிகழ்வையும் எனது அரசியல் வாழ்வில் ஒரு கற்றலாகவே நான் எடுத்துக்கொள்கிறேன். அந்த வகையில் கொள்கைக்கான அரசியலையும் வெளிப்படை தன்மையான ஜனநாயகத்தையும் என்றும் மதித்து பயணிப்பதே எனது இலக்கு என ஆதவ் அர்ஜுனா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா இப்படி பொது வெளியில இன்னொரு கட்சியை பத்தி பேசினது தளபதிக்கும் பயங்கரமான கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜுனா அண்ட் புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேருமே கூப்பிட்டு லெப்ட் ரைட் வாங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. தளபதியோட அந்த கோபத்தோட வெளிப்பாடு தான் ஆதவ் அர்ஜுனா இப்படி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் நியூஸ் வெளியில வந்திருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.